ஒரு பாவம் என்பது ஒரு முஃமினுக்கு அந்த நொடியில் சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷம் முடிந்து விட்டால் நிரந்தரமான துக்கத்தை அது கொடுக்கும். பாவத்துக்கு நீங்க இஸ்திக்ஃபார் செய்திடலாம், ஆனா பாவம் செய்த நேரத்தை நீங்க திருப்பி கொண்டு வரையலுமா? கொண்டு வர இயலாது. அதனாலதான் நல்லா விளங்கிக் கொள்ளுங்க, அந்த கவலை உள்ளத்துல இருக்கு. உதாரணமா ஒரு முஃமின் 2 மணித்தியால ஒரு படம் பார்க்கிறான். ஒரு முஃமினும் பாவம் செய்வான், ஒரு முஸ்லீம் பாவம் செய்வான். 2 மணித்தியாலம் படம் பார்க்கிறான், இது ஹராம், கூடாது. சினிமாவோ ஆடலோ பாடலோ இது ஹராம். இந்த 2 மணித்தியாலமும் அவன் செய்த பாவத்துக்கு அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் செஞ்சு அல்லாஹ் பாவத்தை மன்னிச்சிருவான். ஆனால் அந்த 2 மணித்தியாலம் செலவு போச்சுதே, கழிஞ்சு போச்சுதே வாழ்க்கையில, அதை திருப்பி அவனால கொண்டு வர இயலுமா? கொண்டு வர இயலாது. அதனாலதான் பாவத்துக்கு ஒரு தனியான ஒரு தன்மை இருக்கிறது, அந்த மனிதனுடைய நிம்மதியை பறித்து விடும். ஆனா அந்த நிம்மதி அது பறிக்கும் என்று சொன்னா ஒரு முஃமின் அதை எப்படி புரிந்து கொள்வான்? இஸ்திக்ஃபார் செஞ்சு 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 அவனோட வாழ்க்கையில அது நினைக்கிற நேரமெல்லாம் இஸ்திக்ஃபார் செஞ்சு அந்த பாவத்துக்கு செலவழிச்ச நேரத்தில கூட அமல் செய்ததை விட அதிகமான நன்மையை அவன் பெற்றுக்கொள்கிற நிலையை உருவாக்கணும். அந்த 2 மணித்தியாலத்தை நினைச்சு நினைச்சு நினைச்சு, பாவம் செய்ய எடுத்த 3 மணித்தியாலத்தை நினைச்சு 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 இஸ்திக்ஃபார் செஞ்சு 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 அந்த 2 மணித்தியாலத்துக்கும் பகரமாக அல்லாஹ் நன்மையை கொடுக்கிற அளவு ஒரு முஃமினுடைய இஸ்திக்ஃபாரும் தௌபாவும் இருக்கும். உண்மையான ஈமானோடு நம்பிக்கையோடு தௌபா செய்தால் அல்லாஹ்வுடைய பாவங்களை நன்மையா மாத்துவான். அது அல்லாஹ்வுடைய வாதா. ஆனால் ஒரு முஃமின் அதை புரிந்து கொண்டான் என்றால் சரி. அப்ப இஸ்திக்ஃபார் செய்யணும், அதிகமா இஸ்திக்ஃபார். ஒரு முஃமினுக்கு இந்த உலகத்தில் அகராதியில மழை வேணும்னா என்ன செய்வாங்க? மழை வேணும்னா என்ன செய்வாங்க? அவங்களுக்கென்று ஒரு அகராதி இருக்கிறது. மழை, காற்று, வெள்ளம், புயல், இப்படி இதற்கென்று சில வரையறைகள், சில செய்திகள் இருக்கிறது. ஆனா ஒரு முஃமின் என்ன செய்வான்? மழை இல்லையா என்ன செய்வான்? அல்லாஹ்வை தொழுது மழையை கேட்பான். மழை இல்லையா இஸ்திக்ஃபார் செய்வான். என்ன தொழுதா எப்படி மழை வரும்? அது மூமினுக்கு தெரியும். இஸ்திக்ஃபார் செஞ்சா எப்படி மழை வரும்? நீங்க இஸ்திக்ஃபார் செஞ்சா மழை வரும், அல்லாஹ் சொல்றான். இது மூமினுக்கு தெரியும். ஒரு பிள்ளை பாக்கியம் இல்லையா, எல்லா டாக்டர்டையும் போய் பார்த்தாச்சு, இது பூரா பிள்ளை பாக்கியம் இல்ல, இது உலகம் சொல்லும். இதை தாண்டி ஒரு மூமின் இஸ்திக்ஃபார் செய்வான். காசு பணம் இல்லையா இஸ்திக்ஃபார் செய்வான். அல்லாஹ் என்ன சொல்றான்? فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ. அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தனது கூட்டத்துக்கு சொன்னது அல்லாஹ் சொல்றான், நீங்க இஸ்திக்ஃபார் செய்யுங்க, அல்லாஹ் உங்களோட பாவங்களை மன்னிப்பான். பாவம் என்பது மனிதனுடைய நிம்மதியை பறிக்கும்.